அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடும் போது கூறுகின்றான், நாம் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறோம், எனக்கு யாரெல்லாம் இணை வைக்கிறார்களோ அவர்களை நாங்கள் மன்னிக்கவே மாட்டோம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறியிருக்கிறான். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வை ஞாபகம் செய்யக்கூடிய கலிமாவுடன் பிறக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். எங்களுக்குரிய மௌத்து கலிமாவுடன் வர வேண்டும். நாம் கலிமாவுடன் மரணிப்பதாக இருந்தால் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பிரகாரம் வாழ்வதன் மூலம் மாத்திரம்தான் கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தகூமு ஸாஅத்து அலா ரஜுலின் யகூலு அல்லாஹ் அல்லாஹ். படைத்த அல்லாஹ்வை ஞாபகம் செய்யக்கூடிய, படைத்தவன் ஒருவன் என்று உள்ளத்தினால் உறுதி கொண்ட, படைத்தவனின் மூலம் தான் உலகத்திலே எல்லா விடயங்களும் நடக்கின்றது என்று உறுதியாக நம்பக்கூடிய எங்களை போன்ற ஒரு மூமின் இருக்கும் வரைக்கும் உலகத்தை அல்லாஹ் தஆலா அழிக்க மாட்டான். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த உலகம் அழிக்கு அழி அழிக்கப்படும், இந்த உலகத்துடைய அழிவுக்குரிய நேரத்தை அல்லாஹ் தஆலா முடிவு செய்திருக்கிறான். அதற்குரிய அடையாளங்கள் நிறைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். பல அடையாளங்கள் இப்போது வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் அதிகரித்து விடுவார்கள், ஆண்கள் குறைந்து விடுவார்கள், பாவங்கள் அதிகரிக்கும். சில பாவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள். ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய மடமை காலத்திலே பகிரங்கமாக நடந்த பாவங்கள் திரும்பவும் மக்களுக்கு மத்தியில் பகிரங்கமாக நடக்கும். அதில் மது போதைகளை பற்றி நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், வட்டியை பற்றி நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், விபச்சாரத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பாவங்கள் பகிரங்கமாக நடப்பதாக இருந்தால் கியாமத்துடைய அடையாளம் என்று கூறினார்கள். மக்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுவார்கள், கியாமத்துடைய அடையாளம் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திடீர் என்று மரணம் வருவது கியாமத்துடைய அடையாளம். அன்பு நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் என்னை திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், திடீர் என்று மக்கள் மரணித்துக் கொண்டு செல்வது கியாமத்துடைய அடையாளம் என்று சொன்னார்கள். எனவே மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தை அழிப்பான், அதற்குரிய நேரத்தை அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். அதற்கு முன்னால் பல அடையாளங்களை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துவான், அவற்றை அன்பு நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். சில அடையாளங்கள் அந்த ஹரத்துடன் மக்காவுடன் தொடர்பு பட்ட அடையாளங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை அது ரசூலுல்லாஹ்விடத்திலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு கேள்வியை கேட்டார்கள், பல கேள்விகள் கேட்டார்கள்.
அதிலே ஒரு கேள்வி கேட்டார்கள், மத்த சாத்து யா ரசூலல்லாஹ். சஹாபாக்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனிதனுடைய தோற்றத்திலே வருகின்றார்கள், அன்பு நபியிடத்திலே கேள்விகளை கேட்கின்றார்கள். அதிலே ஒரு கேள்வியாக கேட்டார்கள், மத்த சாத்து யா ரசூலல்லாஹ், கியாமத்துடைய நாள் எப்போது வரும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅலம மினஸ் சாயில், நீங்கள் என்னிடத்திலே கேட்கின்றீர்கள், உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு அதை பற்றி எனக்கு அறிவு கிடையாது என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் கேட்டார்கள், மா அமாரா துஹா யா ரசூலல்லாஹ், அதனுடைய அடையாளங்கள் என்ன என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு சில பதில்களை கூறினார்கள், சில அடையாளங்களை கூறினார்கள். அரேபியர்களுடன், அந்த அரேபிய தீபகற்பத்திலே வாழக்கூடிய மக்களுடன் தொடர்பு படக்கூடிய ஒரு அடையாளத்தை சொன்னார்கள். அந்தரல் ஹுஃபாத்தல் உராத்தல் ஆலத்தர் அஷா யததாவலூன ஃபில் புன்யான் என்று சொன்னார்கள். அந்த அந்த ஆரம்ப காலத்தில் ஜசீரத்துல் அரப் என்று சொல்லக்கூடிய அரேபிய தீபகற்பத்தில் அரபிகளுடைய ஆரம்ப நிலை என்ன தெரியுமா? ஆடை இல்லாதவர்களாக இருந்தார்கள், காலிலே செருப்பில்லாதவர்களாக இருந்தார்கள், கஷ்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், ஆடு மேய்க்கக்கூடிய இடையர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் பெரிய கட்டிடங்களை கட்டுவார்கள். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, இது அந்த ஜசீரத்துல் அரப் என்று சொல்லக்கூடிய அரேபிய தீபகற்பத்துடன் தொடர்பு படக்கூடிய ஒரு அடையாளம். அந்த மக்களுக்கு நிறைய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்துடைய அடையாளங்களை சொன்னார்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யதகாரபு ஸமான் என்பதாக சொன்னார்கள். காலத்தை அல்லாஹ் தஆலா சுருக்கி விடுவான். காலம் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. சிறிய வயதில் நாங்கள் செய்த சில செயல்பாடுகள் கூட ஞாபகத்தில் இருக்கிறது. இப்போது எங்களுக்கு நாற்பது ஐம்பது வயதை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலத்துடைய பரக்கத், பரக்கத்துடைய வாசலை அல்லாஹ் தஆலா மூடி விடுவான். ஒரு காலத்தில் எங்களுடைய பெற்றோருக்கு நிறைய குழந்தைகள், இன்று திருமணம் முடித்தால் அடுத்த கட்டம் குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு காலத்திலே சிறிய தொழில் செய்தார்கள், தொழிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருந்தான். மேலான கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, கியாமத்துடைய நிறைய அடையாளங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகம் அழிக்கப்படும். இந்த உலகம் அழியக்கூடிய நேரத்தில் பூமியில் யார் இருப்பார்கள் தெரியுமா? ஷிராருல் ஹல்க் என்று சொன்னார்கள். படைப்புகளில் அல்லாஹ்வுக்கு மிக வெறுப்பானவர்கள் இருப்பார்கள். அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள். இவர்கள் உலகத்தில் இருக்கும் போது அல்லாஹ் உலகத்தை அழிப்பான். மேலான கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே நாம் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் அவனை நம்பக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட பெற்றோருடைய வயிற்றிலே அவர்கள் மூலம் பிறக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான்.